ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சிக்கன் சிக்கன் ஃப்ரை தாங்க இது. ஸோ அதுக்காக ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்துகிட்டு நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் மசாலாஸ்லாம் நம்ம போட்டு ஊற வைக்க போகிறோம். ஸோ என்னென்ன மசாலா போட போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மங்களகரமாக மஞ்சத்தூள் ஆரம்பிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கணும். ஸோ நான் எனக்கு வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வரமிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அதுவும் இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள், முக்கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள். நான் எப்போவுமே சிக்கன் ஃப்ரை பண்ணாலும் சரி, சிக்கனில் என்ன பண்ணாலும் கண்டிப்பாக சிக்கன் மசாலா வந்து நான் கொஞ்சம் வந்து சேர்த்துக்குவேன். நான் ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சிக்கன் மசாலா தூள் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால தான் நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு பெப்பர் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு முழு சீரகம் ஒரு அரை ஸ்பூன் அரை அளவு அப்படி தூவி விட்டுக்கிறேன். கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்லைஸாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு. கூடவே ஒரு மூணு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இந்த சிக்கனுக்கு வந்து ஸ்பைசினஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு ஹாஃப் லெமனை லெமன் ஜூஸ் இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போது சிக்கனில் எல்லா மசாலாவுமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சிக்கனில் எல்லா சைடுமே மசாலாஸ் படுற மாதிரி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் போல் இது வந்து நல்லா ஊறட்டும். அப்போ தான் வந்து சிக்கனில் மசாலாலாம் இறங்கி நமக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு கரெக்டாக வரும். பாருங்க, மசாலா எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா சிக்கனில் பதறி வச்சாச்சு. இப்போ ம இந்த மசாலா எல்லாமே சிக்கனில் வந்து நல்லா இறங்கணும். ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் அது அப்படியே சிக்கனில் நல்லா ஊறட்டும். மசாலாலாம் சூப்பராக ஊறி ரெடியாகி வந்துடும். அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணாதாங்க அந்த சிக்கன் ஃப்ரை அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து இதை நல்லா ஊற வச்சுக்கலாம். மூடி போட்டு ஊற வச்சுக்கோங்க. சிக்கன் வந்து ஹாஃப் அன் ஹவர் வந்து மசாலாலாம் நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ வந்து ஃப்ரை பண்ண ரெடி பண்ணிக்கலாம். சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலா அந்த பிரியாணி செட் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நாம் சேர்த்த இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ, கல்பாசி, கொஞ்சம் சோம்பு இதெல்லாமே லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த சிக்கன் பீஸை இப்படி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்துடணும். பட் இந்த மாதிரி ஒரு ஒரு பீஸாக சேர்த்து எல்லா சிக்கனுமே இந்த பேனில் வந்து சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்படியே மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் வந்து இதை திருப்பி போட்டு திருப்பி போட்டு குக் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஒரு இருபது நிமிஷம் போல் குக் பண்ணிக்கணும். பாருங்கள், ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ சிக்கனை வந்து திருப்பி போட்டுக்கலாம். சிக்கன் அப்படியே குக்காக குக்காக அப்படியே கம கம கமன்னு வாசனை வருதுங்க. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு இருபது இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் நீங்கள் மீடியம் ஃப்ளூ டு மீடியம் ஃப்ளேம்லேருந்து லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு குக் பண்ணிங்க அப்படின்னாலே சூப்பராக வந்து சிக்கன் வந்து குக் ஆகிடும். இதுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. சிக்கன்லேருந்து வர்ற தண்ணியே சிக் சிக்கன் குக் ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். ஒரு இருபது நிமிஷம் அடுப்பை வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா சிக்கனை திருப்பி திருப்பி போட்டு குக் பண்ணிங்க குக் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராகவே சிக்கன் ஃப்ரை வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், எனக்கு சூப்பராகவே ரெடி ஆகி வந்துருச்சு. பாருங்கள், சிக்கன் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக இருக்குதுன்னு. ஃபைனலாக இதில் அப்படியே கொத்தமல்லியை தூவி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த சண்டே கண்டிப்பாக இந்த சிக்கன் ஃப்ரையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். டேஸ்ட்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.